கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. 1 தெசலோனிக்கேயர் 2வது அதிகாரம் 18வது வசனம். ஆகையால் நாங்கள் உங்களிடத்தில் வர இரண்டொரு தரம் மனதாயிருந்தோம். பவுலாகிய நானே வர மனதாயிருந்தேன், சாத்தானோ எங்களை தடை பண்ணினான். இங்கே இந்த வசனத்திலே நாங்கள் பார்க்கிறோம், பவுல் சொல்லுகிற இந்த காரியத்திலே பவுல் ஒரு தேவனுக்கு பிரியமான மனுஷன், பெரிய ஊழியத்தை செய்யக்கூடிய ஒரு மனுஷன், நல்ல வரங்களை பெற்ற ஒரு தேவ மனுஷன். ஆனால் பவுலே சொல்லுகிறார், தாங்கள் புறப்பட மனதாக இருந்த பொழுது சாத்தானோ எங்களை தடை பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாங்கள் ஏராளமான காரியங்களுக்காக நாங்கள் புறப்படுகிற பொழுது, ஆரம்பிக்கிற பொழுது, நாங்கள் முயற்சிகளை செய்கிற பொழுது ஏன் நமக்கு தடை என்று நாங்கள் ஒரு கேள்விக்குறியை நாங்கள் இங்கே போட்டு பார்ப்போமாக இருந்தால், நம்முடைய வாழ்க்கையிலே நான் எடுக்கிற முயற்சிகளிலே ஏன் இந்த தடைகள் உண்டாகிறது என்று பார்ப்போமாக இருந்தால், சாத்தானோ தடை பண்ணினான் என்று வேதத்திலே நாங்கள் பார்க்கிறோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையிலும் சாத்தான் நம்முடைய காரியங்களிலே தடை பண்ணக்கூடியவனாக இருக்கிறான், தடைகளை உண்டு பண்ணக்கூடியவனாக இருக்கிறான். எந்த முயற்சியிலும் நாங்கள் முன்னேற முடியாத படிக்கு தடைகளை போட்டு நம்மை முடக்கி விடுகிறவனாக இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் வேதம் சொல்கிறது, மீகா 2வது அதிகாரம் 13வது வசனம், தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார், கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ தடைகளை நீக்கி போடுகிறவர் ஒருவர் நமக்கு உண்டு. கர்த்தராகிய ஆண்டவர் எந்த தடையாக இருந்தாலும் அவர் தடைகளை நீக்கி போடுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாட்களிலே நீங்கள் யாராவது தடைகள் எங்களுக்கு உண்டு என்று சொல்லி நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால், பிசாசு எங்களை தடை பண்ணி விட்டான் என்று இருப்பீர்களாக இருந்தால், கர்த்தரை நோக்கி பாருங்கள். கர்த்தரிடத்திலே உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தரிடத்திலே நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது தடைகளை நீக்கி போடுகிற தேவன் உங்கள் முன்னாடி வந்து அந்த தடைகள் எல்லாவற்றையும் உடைத்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க அவர் போதுமான தேவனாய் இருக்கிறார். அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எல்லா தடைகளையும் நீக்கி போடுவார். சத்துருவானவன் எந்த விதத்திலும் எந்த சூழ்நிலையிலும் கொண்டு வரக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நீக்கி உங்கள் தடைகள் எல்லாவற்றையும் உடைத்து உங்களில் ஒரு நேர் வழியிலே நடக்கக்கூடிய, ஒரு முன்னேற்றத்திலே நடக்கக்கூடிய, ஒரு ஆசீர்வாதம் பாதையிலே நடக்கக்கூடிய வழிகளை தேவன் உங்களுக்கு முன்பாக இந்த வேளையில் வைக்கிறார். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார். அவரை மட்டும் நோக்கி அவரிடத்தில் மட்டும் நீங்கள் ஒப்புக்கொடுங்கள். அவர் உங்கள் தடைகளை நீக்கி போட போதுமான தேவனாக இருக்கிறார்.
அன்பின் பரலோக பிதாவே, இந்த நேரத்துக்காக நன்றி அப்பா. இந்த நாட்களில் எத்தனையோ ஜனங்கள், ஏராளமான ஜனங்கள் ஆண்டவரே முன்னேற முடியாதபடிக்கு ஏராளமான தடைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தடைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உடைக்கப்படுவதாக. எந்தெந்த காரியத்திலே தடைகள் உண்டோ அந்த தடைகள் எல்லாம் உடைக்கப்பட்டு ஆண்டவரே அவர்கள் ஒரு வெற்றி சிறந்த பாதையிலே நடக்க கர்த்தர் கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.